விடுகதைகள். தண்ணி இல்லாத காட்டிலே அலைந்து தவிக்கும் அழகி அவள். அவள் யார்? இந்த விடுகதைக்கான விடை ஒட்டகம். அரைச்சான் ராணிக்கு வயிற்றில் 1000 முத்துக்கள். அது என்ன? இந்த விடுகதைக்கான விடை வெண்டைக்காய். ஒரு வீட்டிற்கு இரு வாசல் படி. அது என்ன? இந்த விடுகதைக்கான விடை மூக்கு. யாரும் செய்யாத கதவு தானே திறக்கும், தானே மூடும். அது என்ன? இந்த விடுகதைக்கான விடை இமை. பூவோடு பிறந்து நாவோடு கலந்து விருந்தாவான் மருந்தாவான். அவன் யார்? இந்த விடுகதைக்கான விடை தேன். ஆலமரம் தூங்க, அவனியெல்லாம் தூங்க, ஸ்ரீரங்கம் தூங்க, திருப்பார் கடல் தூங்க, ஒருவன் மட்டும் தூங்கவில்லை. அவன் யார்? இந்த விடுகதைக்கான விடை நம் மூச்சுக்காற்று. வீட்டுக்கு வந்த தொந்தியப்பன் தினமும் கரைகிறான். அவன் யார்? இந்த விடுகதைக்கான விடை நாட்காட்டி. வெளுத்த ஆளுக்கு கருத்த தலைப்பாகை. அது என்ன? இந்த விடுகதைக்கான விடை தீக்குச்சி. தொடாமல் அழுவான், தொட்டால் பேசுவான். அவன் யார்? இந்த விடுகதைக்கான விடை தொலைபேசி. காற்றை குடித்து காற்றில் பறப்பான். அவன் யார்? இந்த விடுகதைக்கான விடை பலூன். என்னை தெரியாத போது தெரிந்து கொள்ளும் ஆவல், தெரிந்த பிறகு பகிர்ந்து கொள்ளும் ஆசை. ஆனால் நானோ மறைக்கப்பட வேண்டியவன். நான் யார்? இந்த விடுகதைக்கான விடை ரகசியம். முதல் எழுத்து தமிழின் அடுத்த எழுத்து. கடை மூன்றும் சேர்ந்தால் ஒரு எண்ணிக்கை. மொத்தத்தில் இது வரும் முன் எச்சரிக்கை தேவை.
இந்த விடுகதைக்கான விடை ஆபத்து. ஊரெல்லாம் ஒரே விளக்கு, அதற்கு ஒரு நாள் ஓய்வு. அது என்ன? இந்த விடுகதைக்கான விடை சந்திரன். தொட்டால் மணக்கும், சுவைத்தால் புளிக்கும். அது என்ன? இந்த விடுகதைக்கான விடை எலுமிச்சம்பழம். மழையில் குடை பிடிப்பான், மனிதன் அல்ல. அவன் யார்? இந்த விடுகதைக்கான விடை காளான். எவ்வளவு விடுகதைக்கு உங்களுக்கு விடை தெரிஞ்சது? சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து இதே மாதிரி இன்னொரு வீடியோ பார்க்கறதுக்கு.